ஹலோ குட்டீஸ், welcome to Jessy's Tamil Vidukadhaigal. இது உங்களுக்கான நேரம். நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு விடைய சொல்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்குள்ள போலாமா? விடுகதை 1. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? விடை தேள். விடுகதை 2. உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? விடை வெங்காயம். விடுகதை 3. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? விடை கரும்பு. விடுகதை 4. மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, அது என்ன? விடை விழுது. விடுகதை 5. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. விடுகதை 6. ஆலமரம் தூங்க அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை, அவன் யார்? விடை மூச்சு. விடுகதை 7. கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான், அவன் யார்? விடை பூரி. விடுகதை 8. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அவன் யார்? விடை வெண்டைக்காய். விடுகதை 9. பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? விடை தலைமுடி. விடுகதை 10. கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன், கூவி அழைத்தால் வந்துடுவான், கூட்டம் சேர்த்தும் வந்துடுவான், அவன் யார்? விடை காகம். விடுகதை 11. சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன?
விடை கண். விடுகதை 12. ஓடெடுப்பான் பிச்சை ஒரு நாளும் கண்டறியான், காடுறைவான் தீர்த்தக்கரை சேர்வான், தேட நடக்குங்கால் நாலுண்டு நல்தலை ஒன்றுண்டு, படுக்கும்போது அவை இல்லை, அவன் யார்? விடை ஆமை. விடுகதை 13. வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி, அவள் யார்? விடை முட்டை. விடுகதை 14. எங்க அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன? விடை அடுப்புக்கரி. விடுகதை 15. உங்களுக்கு சொந்தமானது ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள், அது என்ன? விடை பெயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எங்கள் சேனலோட எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. டாடா!